இனியவை இன்று நேயர்களுக்கு ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபாவின் அன்பான காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பிபியை குறைக்கக்கூடிய உணவுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிபி அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து அதுக்கு தொடர்ந்து மருந்துகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. அதனால் இந்த பிபி அப்படிங்கிறது நம்ம உடம்புல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சிம்டம் தான். இதை நான் தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம உடம்புக்குள்ளே ஃபிசிக்கலாக ஏதாவது ஒரு வலி இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துல தொடர்ந்து வலி இருந்துகிட்டே இருக்குது, இதனால் நம்மளுடைய தூக்கம் வந்து தடைப்படுது அப்படின்னா நமக்கு வந்து பிபி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னொன்று, தொடர்ந்து நம்மளோட எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் வந்து நம்ம உடம்புல கழிவாக வந்து தேங்கியிருக்கு, நிறைய ஜங்க் ஃபுட் வந்து எடுத்துக்கிறோம், நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது நம்ம உடம்புல வந்து ஒரு கெமிக்கல் இம்பேலன்ஸை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இதனாலேயும் வந்து உங்களுடைய அந்த இரத்த குழாய்கள் வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மை குறைஞ்சு உங்களுக்கு வந்து பிபி வரலாம். மூணாவது விஷயம் எமோஷ்னல். ஸோ சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து எடுத்துகிட்ருக்காங்க, ஒரு ஆறு மாதம் ப்ராஜெக்ட் அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் முடியக்கூடிய சமயத்தில் மட்டும் வந்து சிலருக்கு வந்து பிபி அதிகமாக இருக்கும். ப்ராஜெக்ட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அந்த ரத்த அழுத்தம் வந்து நார்மலுக்கு வந்துடும். ஏன்னா அவங்க அதை பற்றியே வந்து திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி யோசிக்கிறது, எப்போவுமே அந்த ஒரு விஷயத்தை பற்றியே நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இதனால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு பிபி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிபி இருக்குன்னா எந்த காரணத்தினால வந்தது? ஸோ தொடர்ந்து நம்ம வந்து ஃபிசிக்கலாக நம்ம உடம்புல ஏதாவது பெயின் இருக்கா, நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களால் நம்ம உடம்புல வந்து பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கா, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கமா, இல்லை ரொம்ப நாளாக வந்து நம்மளோட உடலை வந்து நம்ம எந்த ஒரு உடல் உழைப்புமே இல்லாமல் வந்து நம்ம அப்யூஸ் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அதனை தொடர்ந்து தான் நமக்கு வந்து ரத்த கொதிப்பு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா பிபியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ அதை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது இந்த உணவுகள் தான். அதே மாதிரி நம்ம மனதளவுலையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றது இந்த உணவுகள் தான். ஸோ பிபி அதிகமாக இருக்கிறவங்க டெய்லி வந்து ஒரு அரை கப் இல்லை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வால்நட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து கசப்பு சுவையோடு வந்து இருக்கும். இந்த கசப்பு சுவைக்கான அல்கலாய்டுகள் வந்து உங்களுக்கு இரத்த குழாய்களை வந்து விரிவடைய செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நல்ல மெக்னீஷியம் கண்டென்ட்டும் இருக்குது, அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட்டும் வந்து இருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய இந்த சத்துக்கள் வந்து நம்மளுடைய இரத்த குழாய்களை விரிவடைய செஞ்சு பிபியை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். முக்கியமாக இந்த வால்நட்டில் வந்து நல்ல கொழுப்பு அமிலங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த நல்ல கொழுப்பு அமிலங்கள் வந்து இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறத வந்து தடுக்கும். நான் நிறைய பேருக்கு பிபி வர்றதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரத்த குழாய்களில் வந்து அத்திரோஸ்க்ளிரோட்டிக் சேஞ்சஸ், அதாவது கொழுப்பு படிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த லியூமனை வந்து கம்மியாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வந்து ரத்தம் போகணுங்கிறதுனால தான் நமக்கு வந்து பிபி வருது. ஸோ டெய்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம வால்நட்ஸ் வந்து சாப்பிட்றதுனால வந்து நம்ம ரத்த அழுத்தத்தை கிட்டத்தட்ட இருபது எம்எம் வரைக்கும் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட்ரூட்.
இந்த பீட்ரூட் வந்து நல்லா சிவப்பு நிறத்தில் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ரத்த சோகைக்கும் ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள். ஆனால் இதில் நைட்ரேட்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் பிபி அதிகமாகும் பொழுது உடனே வந்து ஒரு மாத்திரை வந்து நாக்குக்கு கீழே வந்து வச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து இதய சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த மாத்திரைகளை வந்து எடுப்பாங்க. இதில் வந்து நைட்ரேட்ஸ் தான் வந்து இருக்குது. ஸோ அந்த நைட்ரேட்ஸ் வந்து நம்மளுடைய இந்த பீட்ரூட்லேயும் வந்து இருக்குது. ஸோ இந்த நைட்ரேட்ஸோட வேலை என்ன அப்படின்னா வந்து ரத்த குழாய்களை வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கும். ஸோ நம்ம வயதாகும் பொழுது இந்த ரத்த குழாய்கள் சுருங்கி விரியக்கூடிய தன்மை, அதே மாதிரி அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய தன்மை குறையிறதும் வந்து பிபிக்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த பீ பீட்ரூட் வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த இதில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து ரத்த குழாய்களை நல்லா ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கும். ஒரு ஆராய்ச்சியில் வந்து ஒரு நாளைக்கு இரநூறு எம்எல் வந்து நீங்கள் வந்து பீட்ரூட் சாறு எடுத்துக்கும் பொழுது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து அவங்களுடைய ரத்த அழுத்தம் இருபதுலேருந்து முப்பது எம்எம்ஹெச்ஜி அளவுக்கு வந்து குறையுது அப்படிங்கிறதையும் வந்து அந்த ஆராய்ச்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடிக்கடி வந்து பீட்ரூட் வந்து எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டை வந்து நீங்கள் நல்லா துருவிட்டு ஒரு தண்ணியில் போட்டு வந்து அதை நல்லா பிழிஞ்சிட்டு அந்த தண்ணீரோட வந்து நீங்கள் பனை வெல்லம் அது கூட ஏலக்காயெல்லாம் சேர்த்து பானகம் மாதிரி வந்து எடுத்துக்கலாம், டீ மாதிரியும் வந்து இதை எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதனுடைய பலன்களை நம்மளால் வந்து முழுமையாக பெற முடியும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஜீரகம். ஜீரகம் வந்து சித்த மருத்துவத்தில் ரத்த அழுத்தத்துக்கும் மன அழுத்தத்தினால வரக்கூடிய ரத்த அழுத்தத்துக்கு வந்து அசைச்சூர்ணம் அப்படின்னே கொடுப்பாங்க. அதில் வேறு ஒன்றுமே இல்லை, வெறும் ஜீரகம் தான். இது சீரகம் நம்மளுடைய வயிற்று பகுதியும் சரி செய்யும். அதே மாதிரி அகம் அப்படிங்கிறது நம்ம மனதையும் வந்து குறிக்கும். ஸோ மன அழுத்தத்தினால வரக்கூடிய ரத்த அழுத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஜீரகம் சேர்த்த டீ மாதிரி எடுத்துக்கிறது, ஜீரக தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது, ஜீரகத்தை வந்து வறுத்து பொடி பண்ணி மோரோடு சேர்த்து எடுத்துக்கிறதும் நீங்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மோர் வந்து எடுத்துக்கிறது, மத்தி மீன் வந்து எடுத்துக்கிறது, வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இதில் வந்து அதிகப்படியான வந்து பொட்டாசியம், மெக்னீசியம் வந்து இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் எப்போவுமே வந்து சோடியத்துக்கு வந்து எகைன்ஸ்டாக நம்ம பாடியில் வந்து இது வந்து பொட்டாசியம் உள்ளே இருக்குது அப்படின்னா சோடியம் வந்து உடம்பை விட்டு வெளியே போகணும். ஸோ சோடியம் அதிகமாக இருக்கிறது தான் வந்து ரத்த அழுத்தத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய மத்தி மீன், வாழைப்பழம், மோர் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை நல்லாவே வந்து குறைச்சிக்கலாம். இது இல்லாமல் வந்து நல்ல பச்சை காய்கறிகள், கீரைகள், அதாவது நம்ம உடம்புல இருந்து அதிகமாக யூரின் மூலமாக வந்து நம்மளுடைய உடம்புல அதிகப்படியாக இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றக்கூடிய குக்கும்பர், அதே மாதிரி வந்து சுரைக்காய், இந்த வகையான உணவுப் பொருட்களையும் நம்ம எடுத்துக்கும் பொழுது பிபியோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ பிபி அதிகமாக இருக்கிறவங்க உடம்புல எங்கேயாவது வலி இருக்காங்கிறத பார்த்து முதல்ல பாருங்கள். அதை சரி செய்யக்கூடிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உணவில் ஏதாவது தப்பு பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மன அழுத்தம் இருந்ததுன்னா அதற்கான யோகா பயிற்சிகள், தியான பயிற்சிகளையும் வந்து பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து ஜீரகம் வந்து எடுத்துக்கிறது, மோர் எடுத்துக்கிறது, பனானா எடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுதும் உங்களுக்கு கண்டிப்பாக பிபி குறையும்.
சடனாக பிபி ரைஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து பீட்ரூட் சாறு எடுத்தீங்கனாலே அடுத்து வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே கண்டிப்பாக உங்களோட பிபி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரிலாக்ஸ்டாக இருக்கிறதும் பிபியை குறைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ பிபி அதிகமாகும் பொழுது எல்லாமே வந்து நீங்கள் இந்த விஷயத்தை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த வகையான உணவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிபி வந்து நல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.